ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. ஓம் நம சிவாய, சிவாய நமக, சிவாய நமக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. சிவனடி போற்றி, சேவடி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அக்னிஸ்தலமான திரு அண்ணாமலை, நினைத்தாலே முக்தி தந்திடும் திரு அண்ணாமலை, ஆதியாய் அந்தமாய் ஓங்கி நின்ற மலை அருணாச்சலேஸ்வரர் நமக. ஓம் நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. நமச்சிவாயம் என்றால் அகிலத்தின் பொருள் என்று பொருள். ஓம் நம சிவாய. நினைத்தாலே முக்தி தந்திடும் திரு அண்ணாமலையாரே போற்றி. அரோகரா அரோகரா. கார்த்திகை மாதம் என்றால் கார்த்திகை தீபம்தான் நினைவுக்கு வரும். கார்த்திகை மாதம் எட்டாம் நாள் இருபத்தி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொடியேற்றத்துடன் கோலாகலமாக பத்து நாட்கள் திருவிழா, கார்த்திகை தீப திருவிழா கோலாகலமாக நடந்தேறியது. இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெள்ளி கற்பக விருட்சத்தில் காமதேனு வாகனத்தில் திரு அருணாச்சலேஸ்வரர் அவர்கள் அருள்பாலிக்க இருக்கிறார். இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெள்ளி ரிஷப வாகனத்தில் திரு அண்ணாமலையார் அவர்கள் அருள்பாலிக்க இருக்கிறார். இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெள்ளி ரதத்தில் திரு அருணாச்சலேஸ்வரர் அவர்கள் அருள்பாலிக்க இருக்கிறார். முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பஞ்சமூர்த்திகள் மகாரதத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள்ளாராக வடம் பிடித்தல் நடைபெற இருக்கிறது. இந்த மகாரதத்தின் தேரோட்டம் மிகவும் பிரசித்தி பெற்றது. உலக வரலாற்றிலே திரு அண்ணாமலை என்றாலே மிகவும் பிரசித்தி பெற்றது. நினைத்தாலே முக்தி தந்திடும் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக திரு அண்ணாமலை நிலவுகிறது. மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று, அதாவது பத்தாவது நாள், கார்த்திகை தீப திருவிழாவின் பத்தாவது நாள் அன்று காலை நான்கு மணிக்கு பரணி தீபம் ஐயா அவர்களின் பிரகாரத்தின் உள்ளாராக ஏற்றப்படும். அன்று மாலை ஆறு மணிக்கு மகா தீபம் சுமார் இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயர்ந்து நிற்கும் இந்த திரு அண்ணாமலை மலையின் உச்சியிலே ஏழு அடி கொப்பரையில் நெய் தீபம் ஏற்றப்படும். மகாதீபம் மகாதீபம் என்றால் மிகப்பெரிய ஒளியை அனைவருக்கும் தருவது என்று பொருளாகும். மகாதீபம் என்பது அறிவியல் சார்ந்த சிந்தனையில் பார்த்தோமானால் கார்த்திகை மாதம் என்றாலே மிகவும் பனியும் குளிருமாக இருக்கும். குன்றின் மேல் இட்ட விளக்கு என்பார்கள். அதுபோல மிக உயர்ந்த மலையின் மீது ஏற்றப்படும் இந்த வெளிச்சம் இந்த காரிருள் அடர்ந்த இருளை நீக்கி அனைவருக்கும் நல்லதோர் மகிழ்வினை அளிக்கும் என்பது பொருளாகும். ஓம் நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. வரலாற்றிலே இம்மலை தீப்பிழம்பாகவும் வைரக்கல்லாகவும் மண்ணாகவும் பொன்னாகவும் தற்போது மிக உயர்ந்து நிற்கும் மலையாகவும் மேலோங்கி நிற்கிறது. இம்மலையின் பலம் என்றும் குறையாது. நிபுணர்கள் ஆயிரம் கூறினாலும் இம்மலையின் பலம் என்றும் குறையாமல் மேலோங்கி நிற்கும். வருகின்ற மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பக்த கோடிகள் காத்திருக்கும் மிகவும் அரிதான மகா தீபம் அனைவரும் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை நிலவி உள்ளது. தற்போது இரண்டு நாட்கள் இரண்டு நாட்கள் மகாதீப திருவிழா மேலோங்கி நிற்கிறது. அனைவரும் வாரீர், நலம் பெறுவீர். ஓம் நம.